வேதாகம எபிரேய மொழி என்று சொல்லும் பொழுது பழைய ஏற்பாட்டின் மொழியான எபிரேய மொழியை நாம் கற்றுக்கொள்கிறோம். அதே போல டயலக்ட் என்று சொல்லும் பொழுது மிஸ்ராயி என்கிறதான அந்த பேச்சு வழக்கை நாம் பயன்படுத்துகிறோம். அதே போல கட்ட வஷுரித் என்கிறதான ஸ்கொயர் ஹீப்ரு அல்லது மாடர்ன் ஹீப்ருவை நாம் பயன்படுத்துகிறோம். அதே போல உயிரெழுத்துக்களை பொறுத்தவரை நிக்கோ டிவைரியானி என்கிறதான திபேரியன் ஓல்ட் சிஸ்டத்தை நாம் பயன்படுத்தி வேதாகம எபிரேய மொழியை கற்றுக்கொள்கிறோம். அதே போல வேதாகம எபிரேய மொழி என்று சொல்லும் பொழுது அது வலதுபுறத்திலிருந்து இடதுபுறமாக எழுத வேண்டிய ஒரு மொழி. அதே போல அதில் 22 எழுத்துக்கள் இருக்கிறது, 5 சோஃபித் எழுத்துக்கள் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். அதே போல எபிரேய மொழி எழுத்துக்களுக்கு முக்கியமான 6 காரியங்கள் இருக்கிறது, அதை எப்பொழுதுமே மறந்துவிடக்கூடாது. அதே போல வேதாகம எபிரேய மொழி என்று சொல்லும் பொழுது அது வினை சொல்லை அடிப்படையாக கொண்ட மொழி, அதாவது வெர்ப் ஓரியன்ட் லாங்குவேஜ் என்று நாம் பார்த்தோம். அதே போல வேதாகம எபிரேய மொழி தர்க்க ரீதியான மொழி, மிகவும் தர்க்க ரீதியான மொழி என்று பார்த்தோம். Extremely logical language. இப்போ உலகத்தில் இருக்க மற்ற மொழிகள் எல்லாம் பிலாசபிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னு நம்ம பார்த்தோம், அதாவது தத்துவ ரீதியான மொழிகள். இது தர்க்க ரீதியான மொழி என்பதை நாம் பார்த்தோம். நாம் தத்துவ ரீதியான மொழியிலிருந்து தர்க்க ரீதியான மொழியை நாம் கற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். எனவே நமது மனதை நாம் எப்பொழுதுமே பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும்.